இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி முப்பது நான்காவது வசனம். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. கர்த்தர் நம்மளை மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் ஒவ்வொரு முறையும் நம்முடைய பாவங்களை அக்கிரமங்களை மீறுதலை மன்னிக்கும் போது கர்த்தர் மேல் நமக்கு ஒரு ஒரு அன்பு அதிகமாய் வருகிறது, நன்றி உணர்வு வருகிறது. அதோடு சேர்ந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் வருகிறது. என்னை இவ்வளவாய் மன்னிக்கிற தேவனுக்கு விரோதமாக நான் இனி பாவம் செய்யக்கூடாது. அந்த ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு வருகிறது. அதுக்கு இதுதான் இங்கு சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கு, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. கர்த்தர் நம்மளை மன்னிக்கிற தேவன். இன்னைக்கு உங்களுடைய பாவங்களை மன்னித்து மறக்கிற தேவன். கிழக்குக்கு மேற்குக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை அகற்றுகிற தேவன். கர்த்தருடைய சமூகத்துல நம்ம வந்து மனஸ்தாபத்தோடு மன்னிப்பு கேட்கும்போது மன்னிக்கிற தேவனா இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை மன்னிக்கிற தேவனா இருக்கிறக்காக நன்றி. தெரிந்தோ தெரியாமலோ உமக்கு விரோதமாய் செய்த எல்லா பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் எங்களுக்கு மன்னிப்பீராக. கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளோ தூரமா எவ்வளவு தூரமா எங்களுடைய பாவங்களை அகற்றுகிற தேவனா இருக்கிறக்காக நன்றி. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்த ஒரு நம்பிக்கை கொடுக்கிறக்காக நன்றி. ஆசீர்வதி வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.